இப்போ வடையை பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி வடையை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முட்டை வடை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நான் பச்சரிசி ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் துவரம்பருப்பு ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு இது நல்லா முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ஆறு காஞ்ச மிளகா, ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன் சு கலருக்காக. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. அரிசியும் பருப்பும் நல்லா இந்த அளவு ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச மிளகாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரைக்கப் அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கொஞ்சம் அரைச்சி எடுத்து வந்துடலாம். தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சா போதும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி தழை, அப்புறம் கருவேப்பிலை அது ஒரு கைப்பிடி, ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் தான் இதுக்கு மெயினாக சேர்க்கணும். சின்ன வெங்காயம் அரை கப்பில் ரெண்டு கப் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம முட்டை எடுத்திருக்கோம். ஒரு மூணு முட்டை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். முட்டை வந்து உங்கள் விருப்பம், ஒரு நாலஞ்சு முட்டை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாம். ரச சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வடை. இப்போ மாவு வந்து நல்லா இந்த அளவுக்கு இருக்குது, நம்ம எடுத்து ஊற்றுற அளவுக்கு இருக்குது. இப்போ ஸ்பூனில் எடுத்து ஊற்றி பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு இருக்கணும். மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த பக்குவத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சான்னு போட்டோன்னே இந்த மாதிரி எலும்பி வரணும். இப்போ நம்ம ஸ்பூனில் எடுத்து நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றுங்க. ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க. இந்த வடை வந்து நல்லா கரகரன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாஃப்டாக இருக்கும் உள்ளுக்குள்ளே, வெளியில் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலராக மாறி வந்துருச்சு. வடையும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு சன்னி வச்சு இதை வந்து எண்ணெயெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த வடையில் வந்து எண்ணெய் கூட அவ்வளோ பிடிக்காது. சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பொரிக்கும் போதே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த இடும் இதே மாதிரி நம்ம ஸ்பூனில் அள்ளி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வடையும் இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக விடுங்க. இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகட்டும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.